பாருங்கள், இதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இன்னும் 2 டேஸ் 3 டேஸ் வேலையெல்லாம் ஃபுல்லாக. அதனால் வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இவன் கூடவே இருக்க வேண்டியதாக இருக்குது, பயங்கர வேலை. அதனால தான் இன்றைக்கி வீடியோ வேறு வீடியோ போடல, இந்த வீடியோ தான் போட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ வேலை காலையிலேருந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
புது வீடுன்னு நினச்சிக்காதீங்க, வீடு கட்டி 25 வருஷம் ஆயிடுச்சு. மழை தண்ணி சென்னையில் இருக்கோம், மழை பெஞ்சால் தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடுது. அதனால் நிறைய செலவு பண்ணி புது வீடு மாதிரி பழைய வீடை இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. பயங்கர செலவு பண்ணி ஆல்ட்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. டைமே இல்லை வீடியோ பண்ணுறதுக்கு. ஏகப்பட்ட செலவு. பைப் லைன்லாம் அடியிலேருந்து மேலே தூக்கி கொடுக்குறோம். போன வருஷம் 3 வீட்டுக்கு தண்ணி கீழே வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த தடவை மழை வராத முன்னே எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு வேலை நடந்துகிட்ருக்கு.